யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிருவேன்.
பல சாதனைகளையும் அசால்ட்டாக செய்யக்கூடியவர் தான் நம்மளுடைய தனுஷ் அண்ணா. இவர் உண்மையாலுமே சாதனை மன்னன் தான். நாளுக்கு நாள் புது புது சாதனையை வந்து படைச்சிட்டே போயிட்டே இருக்கார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் நடிக்கும்போது இவர் ஒரு நடிகரான்னு கேட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே இவர் வந்து நடிச்சே ஆகணும் அப்படின்னு விருப்பப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நடிப்பையும் சரி இவருடைய திறமையை வந்து முழுசாக வெளிப்படுத்தக்கூடியவர். திறமையால் மட்டுமே வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு ஹீரோ. 2018 ரெண்டு சூப்பரான படத்தை வந்து ரசிகர்களுக்கு கொடுத்துட்டாரு. ஒரு படம் வட சென்னை. அந்த படத்தை பார்த்துட்டு எல்லாருமே வட சென்னை 2, 3 வந்து கண்டிப்பாக வெளியே வந்தே ஆகணும், அதுக்காக நாங்கள் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில் இன்னொரு படம் என்னன்னு கேட்டிங்கன்னா Maari 2. Maari 1 உடைய வெற்றியை தொடர்ந்து தான் Maari 2 படம் எடுத்தாங்க. பாலாஜி மோகன் தான் இந்த படத்துக்கு டைரக்டர். இந்த படத்தில் நடித்தது நம்மளுடைய தனுஷ் அண்ணா. சில பேர் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் படம் வந்து வெற்றிகரமாக வந்து திரையரங்கில் ஓடிட்டு இருக்கு. பல படங்கள் கூட போட்டியாக வந்தாலும் இந்த படம் தான் வசூல்லையும் சரி சாதனையிலையும் சரி முன்னிலை வகிக்குது தற்போது வரைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து குழந்தைகள் மத்தியில் வந்து நல்லா வரவேற்பு இருக்குது. இந்த படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பல சாதனைகளை வந்து தனுஷ் அண்ணா செய்ய ஆரம்பித்தார். ஃபேன்ஸ் வந்து இது வரைக்கும் கட் அவுட் வச்சதுலேயே வந்து இவருக்கு தான் அதிகமான ஒரு கட் அவுட் வச்சு அது ஒரு சாதனை பண்ணாங்க. அப்போவே வந்து எல்லாருமே வாயை பொளந்து பார்த்தாங்க, தனுஷ் அண்ணாக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களா அப்படின்னு. ட்ரைலர் செஞ்சது ஒரு சாதனை. அதுக்கப்புறம் வெளியே வரக்கூடிய ஒரு ஒரு விஷயமா இருக்கட்டும் அது சாதனை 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 தான். எல்லாமே வந்து சாதனை செய்ய ஆரம்பித்தார். எல்லாருமே வந்து வாயை பொளந்து பார்த்தாங்க, இந்த அளவுக்கு எப்படி திடீர்னு இவர் வந்து ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு. இவருடைய முழுக்க முழுக்க இவருடைய திறமையின் காரணமாக தான் ஃபேமஸ் ஆனார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பித்தார். வட சென்னையிலேருந்தே இவருக்கு வந்து வேறு லெவல் ஃபேன்ஸ்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே வந்து Maari 2 சாங் சாதனை வந்து எந்த அளவுக்கு பண்ணிங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதை பார்க்காதவங்க எல்லாமே பார்த்துருங்க. இந்த படத்தில் வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 பாடல்கள். அந்த 3 பாடல்களில் வந்து முதல் ரிலீஸ் பண்ண ஒரு சாங்னு கேட்டிங்கன்னா ரவுடி பேபி சாங். இந்த சாங் ரிலீஸ் ஆனதுலேருந்தே வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ரவுடி பேபி சாங் வந்து கொரியோகிராஃப் பண்ணது வந்து பிரபுதேவா மாஸ்டர். பிரபுதேவா மாஸ்டர் சொல்லி தந்து இருந்தாலும் அந்த கஷ்டமான அந்த ஸ்டெப்லாம் போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷும் சாய் பல்லவி தான். இந்த பாடல் வரும்போது திரையரங்கமே வந்து சும்மா அதிர்ச்சின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஆடியன்ஸ்லாம் வந்து என்ஜாய் பண்ணாங்க இந்த சாங்கை பார்த்துட்டு. பல சினிமா பிரபலங்களும் அந்த பாடலுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க, நல்லா ஆடியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சாங் வந்து தொடர்ந்து ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு புது புது சாதனைகளை வந்து செஞ்சுட்டே போயிட்டே இருக்குது. சர்க்கார் படத்துல வந்து சிம்டாக்காரன் சாதனையை வந்து முறியடிச்சு மெர்சலுடைய சாதனையை வந்து ஓரங்கட்டிச்சு. இப்போ புதுசாக என்ன சாதனை பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்துடைய பாடலுடைய லிரிக்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா 5 கோடி ஹிட்ஸை வந்து அசால்ட்டாக கடந்து போச்சு. இந்த லிரிக்ஸ் வீடியோவை பார்த்துட்டு எல்லாருமே கேட்டே இருந்தாங்க, எப்பப்பா வீடியோ சாங் வரும், வீடியோ சாங் வரும், நாங்கள் வெயிட் பண்ணுறோன்னு. 5 நாளில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 3.2 கோடி ஹிட்ஸை வந்து கடந்திருக்கு. இதற்கு முன்னாடி வந்து எந்த ஒரு பாடலும் வந்து இந்த சாதனையை பண்ணதே கிடையாது. ஏன் கிட்ட கூட நெருங்க முடியாது, அந்த அளவு ஒரு சாதனையை வந்து இந்த பண்ணியிருக்கு. இன்னும் போக போக ஒரு ஒரு நாளும் வந்து புது புது சாதனைகளை வந்து படைச்சிட்டே தான் போகுது. இதை தொடர்ந்து வந்து தனுஷ் ஃபேன்ஸ்களும் வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க.
இன்னும் பல சாதனைகளை வந்து கண்டிப்பாக நம்மளுடைய ரவுடி பேபி சாங் வந்து செய்யும். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.